WAYANAD Kerala மாநிலம் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவுமே கதிகலங்க வச்சிருக்க ஒரு சம்பவம் நிலச்சரிவு 2 நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஒண்ணு நடந்துட்டு தான் இருக்கு, மிகப்பெரிய மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. அப்படி கேரளா மாநிலத்துல வயநாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு, அங்க மக்கள் எந்த அளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, இப்போது தற்போதைய நிலை என்ன, அது மட்டும் இல்லாம BSNL ஒரு சிறப்பான ஒரு சேவையை செஞ்சிருக்காது. இந்த மாதிரியான சேவை இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு சின்ன தேவையில்லாம முட்டல் முடங்கள் நடந்துட்டு இருக்கு. கேவலமான இந்த அரசியல் முற்போக்கு என்ன அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி ட்ரெண்டிங் நியூஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துக்கத்திலிருந்து மீள முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கேரளா மக்கள் மட்டும் இல்ல, அவருக்கு உதவிகரம் நிற்கிற எல்லாருமே தான். WAYANAD 3 நாளைக்கு முன்னாடி நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. காலையில எந்திரிச்சு எல்லாம் வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாம் வீட்டு வேலையை பார்க்கணும், இந்த மாதிரி பல சம்பவங்கள் நம்ம நினைச்சிட்டு நைட்டு இரவு தூங்கி இருப்பாங்க. ஆனா விடிய காலையில எந்திரிக்க மாட்டோம்னு அவங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஒரு கிராமம் இல்ல, 2 கிராமம் இல்லைங்க, 3 கிராமம் தண்ணியோட தண்ணியா அடிச்சுட்டு போயிருக்கு. அந்த கிராமத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் எப்பேற்பட்டவங்க, எந்த மாதிரி கனவோட வாழ்ந்திருப்பாங்க, எந்த மாதிரி லட்சியங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்குள்ளே ஒரு வித சோகமும் ஒரு வித பயமும் தாக்குது. அதனால இன்னைக்கு நிலவரப்படி பாத்தீங்கன்னா 311 பேர் இறந்திருக்காங்க. அதுல ஆண்கள் 100 பேர், பெண்கள் 100 பேர், சில பேர்லாம் கண்டே பிடிக்கும் போது எந்த ஜெண்டர்னு அந்த அளவுக்கு கொடூரமான அடிபட்டு இறந்திருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அங்க கேரளா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் நீங்க கிட்டத்தட்ட 298 பேர் காணோம்னு சொல்லி அவங்க குடும்பத்தார் புகார் பண்ணியிருக்காங்க. உயிரோட காப்பாற்றப்பட்டவர்கள், வெளிநாட்டுல தங்கி வேலை செய்யப்பட்டவர்கள், இவங்க கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் பேர்ல தான் இத்தனை பேர் 298 பேர் வந்து காணாம போயிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. வேறு அது மட்டும் இல்லைங்க, 1000 பேருக்கு மேற்பட்ட பேர் வந்து உடல் காயங்களும் கையிலிருந்தும் காலிலிருந்தும் சிராயங்கள் ஏற்பட்டும் முகாம்களையும் ஹாஸ்பிட்டலையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் கேரளா மாநிலம் மாட்டிட்டு இருக்கு. இது என்ன கொடுமைனா, ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தா 4 பேருமே இறந்துட்டா ஒண்ணும் தெரியாது. அதுல 3 பேர் இருந்து ஒரு நாள் வந்து பொழைச்ச வாழ்க்கை இருக்கே ரண கொடூருங்க. இதுதான் வயநாடுல இப்ப நடந்துட்டு இருக்க சூழ்நிலை. அது மட்டும் இல்லைங்க, நடந்த கொடூரமான சம்பவத்தை பார்த்து பல மக்கள் வந்து உதவி கரணிட்டு இருக்கு முன் வந்துட்டு இருக்காங்க. தங்களால் முடியுது முடியல, தன்னோட முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய்னாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து வராங்க. அது உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மெய்சிலிருக்க வைக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து இப்போ சில கோடி நிதி ஒதுக்கி இருக்காரு. நடிகரான விக்ரம் வந்து இதுவரை 10 லட்சம் நிதி ஒதுக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிதிகள் வந்து குவிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவர், நம்ம இந்தியாவோட எம்பியுமான நம்ம ராகுல் காந்தி நேர்லயே விசிட் பண்ணி பார்த்துட்டும் போயிட்டாரு. ஸோ நம்ம இந்தியாவில இதுவரை நடந்துடாத நிலச்சரிவு, மிக மோசமான நிலச்சரிவு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. 3 நாளாயும் அந்த மழை ஒண்ணு நிக்காம பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. சோ மக்களே, இந்த வீடியோ நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு அவங்களுக்காக நீங்க ஒரு சின்ன ப்ரே பண்ணுங்க, அது போதும். இப்படி ஒரு துயரத்துல கேரளா மக்கள் சிக்கி தவிச்சிட்டு இருக்கும்போது நம்ம உலக மக்கள் பூரா கண்ணீரால ஆறுதல் சொல்ற இந்த டயத்துல பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பழி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட நம்ம மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது கேரளாவோட மிக மிக பெரிய மிஸ்டேக் தான். நாங்க கேரளாக்கு 7 நாளுக்கு முன்னாடியே வார்னிங் கொடுத்துட்டோம். ஆனா கேரளா வந்து அதை பொருட்படுத்தாம அசால்ட்டா இருந்துட்டாங்க. அதனாலதான் மிகப்பெரிய இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல மக்கள் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு முழு காரணமும் கேரளா அரசு தான் அப்படின்னு சொல்லி நம்ம அமித்ஷா வந்து கேரளா அரசு மேல மிகப்பெரிய பழியை தூக்கி போறாரு. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு பதிலுக்கு பதில் நம்ம கேரளா முதலமைச்சர் வந்து ரிப்பீட் கொடுத்திருக்காரு. அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாட்சும் காமிச்சிருக்காரு. ரெட் அலர்ட் எங்கேயுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப கொஞ்சமா தான் நிலச்சரிவு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில், அதாவது நிலச்சரிவு ஏற்பட்டு அடுத்த நாள் காலையில தான் எங்களுக்கு வந்து ரிசீவ் ஆச்சு வந்து அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம கேரளா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த டயத்துல வந்து இது சொல்லியிருக்க தேவையில்லை, இதெல்லாம் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க போட்டி போட்டுக்கலாம். ஆனா கட்டாயம் மத்திய அரசாங்கம் வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலை கேரளா கை விடணும். கை விட்டு கொடுக்கறது மட்டும் பத்தாது, முழு கரம் நீட்டி உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, BSNL நிறுவனம் இறங்கி தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட BSNL 4G சேவையை வந்து அங்க இடைவிடாம கொடுத்துட்டு இருக்கு. எந்த ஒரு தொலைத்தொடர்பும் எந்த ஒரு கான்டாக்டும் பண்ண முடியாத அந்த இடத்துல நிலவிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்க இருக்க ஒரு டவரை சரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி BSNL தன்னோட 4G சேவையை இந்த டயத்துல அங்க கொடுத்துட்டு இருக்கு. இதுதான் கட்டாயம் ஒரு கவர்மெண்ட் செக்டார் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் வேணுங்கிறது. மாசம் மாசம் ஆனா காசு கட்டணும், அப்பதான் உங்களுக்கு சேவையை வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு சேவை கொடுக்குற நிறுவனங்களுக்கு மத்தியில மக்களுக்கு இந்த டயத்துல எது தேவையோ செய்யணும் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறது தான் கவர்மெண்ட். நம்ம கவர்மெண்டோட ஒரு நிறுவனமான BSNL நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க வசிக்கிற மக்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா 1 GB data ஃப்ரீயா கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம பே பண்றதுக்கு காலவாசம் தள்ளியும் வச்சிருக்கு, நீங்க பொறுமையா பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நேரங்கள் தான் கவர்மெண்ட் செக்டரோட முக்கியத்துவம் நம்ம எல்லாத்துக்கும் புரிய வரும். இந்த நேரத்துல அங்க கஷ்டப்படுற மக்களுக்கு நேர்லயோ அல்லது பணமாவோ உதவி பண்ற மக்கள் எல்லாமே நமக்கு கடவுளா தான் தர்றாங்க. அப்படி தான் கஷ்டத்தை மறந்து தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ற மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே இந்த பார்த்திபனோட பிக் சல்யூட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.